Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெஸ்ட்டாக ஒரு 5 மைனிங் சைட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யாரும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்கவே பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 5 மைனிங் சைட்டை பற்றி எப்படி ஓப்பன் பண்ணி நம்ம ஃப்ரீயாக மைனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா பெஸ்ட் மைனிங் வெப்சைட்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த 5 மைனிங் வெப்சைட்டுமே அதில் கொடுத்துருப்பேன். அந்த ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் இந்த 5 மைனிங் செட்லேயும் கண்டிப்பாக ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரீ மைனிங் செட் தான், கண்டிப்பாக இது ப்ராஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதில் மைனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மைனிங் சைட் பார்த்துருவோம். இது bitcoin mining சைட். இதுலேயும் கண்டிப்பாக மைனிங் பண்ணுங்கள். இதில் நான் விட்ரால் ஹிஸ்ட்ரி எடுக்கேன் பாருங்கள். இதில் விட்ரால் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா அந்த விட்ரால் எல்லாமே எடுத்திருக்கேன். இது எல்லாமே எனக்கு போனஸாக கொடுத்தது. உங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்கன்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் மைனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஆனால் போனஸ் கொடுக்குறது அவங்களே கொடுப்பாங்க. நீங்கள் போனஸ் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் bitcoin மட்டும் மினிமம் விட்ரால் வந்து உங்களுக்கு $5 இருந்தால் தான் எடுக்க முடியும். மீதி எல்லா கிரிப்டோ கரன்சியும் வந்து உங்களுக்கு மினிமம் விட்ராலே கிடையாது. போனஸ் எவ்வளோ கொடுக்காங்களோ அதை அப்படியே நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். bitcoin மட்டும் $5 இருந்தால் தான் மினிமம் விட்ரால் நீங்கள் எடுக்க முடியும். இப்போ அடுத்த சைட்டை பார்த்துடலாம். அடுத்த சைட்டை வந்து bitcoin mining தான் இது. இதை வந்து ரொம்ப நாளாக சூப்பராகவே ஒர்க் ஆகிட்டுருக்கு. இதை வந்து ட்ரஸ்டடாக விட்ரால் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் ஏன் விட்ரால் ஹிஸ்ட்ரியை ஓப்பன் பண்ணுறேன்னா, இதில் விட்ராலுக்குன்னு தனித்தனி ஹிஸ்ட்ரி கிடையாது, எல்லாமே மொத்தமாக உள்ள ஹிஸ்ட்ரி தான். இதில் என் விட்ரால் ஹிஸ்ட்ரி எல்லாமே பாருங்கள். இதுலேயும் நான் விட்ரால் எடுத்துகிட்ருக்கேன். போனஸாக கொடுத்தது இது எல்லாமே. மைனிங்லேயும் எனக்கு பேலன்ஸ் வரும், அதையும் நான் விட்ரால் எடுப்பேன். இதில் மினிமம் வந்து $5 இருந்தால் தான் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியும். நீங்கள் பிட்காயினில் வந்து $5 இருந்தால் விட்ரால் எடுத்துக்கலாம். மற்ற காயினில் அவங்க போனஸாக எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த சைட்டை பார்த்துடலாம். இது வந்து லைட் காயின் மைனிங். இது வந்து சூப்பராக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் கண்டிப்பாக நீங்கள் மைனிங் பண்ணுங்கள். இதுவும் ஃப்ரீ மைனிங் செட் தான். இதில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு $19 வரை விட்ரால் எடுத்திருக்கேன். நான் இதில் நான் இப்போ ஒரு $10 டெபாசிட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்துடலாம். இதில் இப்போ ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் டெபாசிட் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம $10 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா 10 நாளைக்கு இவங்க எவ்வளோ கொடுப்பாங்கன்னா $11 கொடுப்பாங்க. லைட் காயின் வந்து விலை ஏறுது இறங்குது, அது ரெண்டாவது. நம்ம இன்றைக்கி $10 லைட் காயின் மதிப்பில் இன்றைக்கி டெபாசிட் பண்ணிட்டோம்னா 10 நாள் கழித்து நம்மளுக்கு வந்து டாலராக லைட் காயினாக தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம $10க்காக எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கோமோ அது வந்து ரேட்டு இறங்கிட்டு ஏறிட்டு அதெல்லாம் பேச்சு கிடையாது. நம்மளுக்கு வந்து 10 நாள் கழித்து $11 எவ்வளோ லைட் காயின் $11க்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அவ்வளோ விட்ரால் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதில் $30 இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து 30 நாள் வேலைச்சனாக இருக்கும். அதே மாதிரி $300 இருக்குது. இதுவும் 30 நாள் வேலைச்சன் தான். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம், அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நான் இப்போ இதில் வந்து $10 டெபாசிட் பண்ண போகிறேன். நான் டெபாசிட் பண்ணுறேன்னு நீங்கள் டெபாசிட் பண்ணுறேன், நீங்கள் டெபாசிட் பண்ணால் அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நீங்கள் பெரிய அமௌண்ட் எதுவுமே டெபாசிட் பண்ணாதீங்க, சின்ன அமௌண்ட்டை மட்டுமே டெபாசிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் டெபாசிட் வந்து எதுலனாலும் பண்ணிக்கலாம். கீழே கொடுத்துருக்க காயின் எதுலனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுலனாலும் டெபாசிட் பண்ணுறீங்களோ அதில் தான் உங்களுக்கு விட்டால் கொடுப்பாங்க. நான் இப்போ லைட் காயினில் டெபாசிட் $10 பண்ணேன்னா எனக்கு $11 லைட் காயினில் தான் கொடுப்பாங்க. நான் எந்த காயினில் $10 டெபாசிட் பண்ணுறேனோ அந்த காயினில் தான் எனக்கு விட்டால் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து எதில் பேலன்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ அமௌண்ட்டை நம்ம என்ட்ரு பண்ணியாச்சு $10. மேலே செலக்ட் பண்ணோன்னே இங்கே அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரு ஆயிரும். இப்போ சென்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து வேலட் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, கீழே வேலட் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்கோடு கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்டிசியே எவ்வளோ டெபாசிட் பண்ணோங்கிறது முதற்கொண்டு இதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம $10 டெபாசிட் பண்ணுறோம், அதுக்கு $11 இவங்க ப்ராஃபிட் கொடுப்பாங்க. $1 அதில் நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்கும். இப்போ நான் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணுறேன். இப்போ என் ட்ரஸ்ட் வேலட்டை ஓப்பன் பண்ணுறேன். என் ட்ரஸ்ட் வேலட்டில் லைட் காயினை ஓப்பன் பண்ணுறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம மறுபடியும் மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பண்ணிட்டு அமௌண்ட்டை நம்ம காப்பி பண்ணிக்கிடுவோம். காப்பி பண்ண அமௌண்ட்டை இதில் அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம காப்பி பண்ண அமௌண்ட்டையும் என்ட்ரு பண்ணியாச்சு, வேலட் அட்ரஸையும் என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுவோம். இப்போ கீழே கன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா, கன்ஃபார்மை கிளிக் பண்ணுவோம்.
இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்லேருந்து விட்ரால் கொடுத்தது நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைட் காயின் வந்து நம்ம டெபாசிட் பண்ணது பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அடுத்ததை பார்த்துக்கலாம். அது பெண்டிங்லேயே இருக்கட்டும், நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்பப்போ. அடுத்தது டாட் காயின் மைனிங். இந்த டாட் காயின் மைனிங்கில் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் விட்ரால் ப்ரூஃபோட. இதுலேயும் நான் ஆல்ரெடி விட்ரால் எடுத்திருக்கேன். ஒரு $23 வந்து விட்ரால் எடுத்திருக்கேன். இதுலேயும் நான் டெபாசிட் பண்ண போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு பிளான் வந்து $10 நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம், $20 டெபாசிட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து $20 டெபாசிட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம டெபாசிட் பண்ணுற பிளானை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன்னா இதில் வந்து ஆனால் $10 என்ட்ரு ஆகிருக்கு. நான் 20 மாற்றிக்கிறேன். 20 சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ டெபாசிட் பண்ண பிறகு வந்து பிட்காயினில் இருக்குது. நான் டாட் காயினை செலக்ட் பண்ணிக்கிறேன். டாட் காயினை செலக்ட் ஆகிட்டு இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன்னா நம்ம டெபாசிட் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் கியூஆரும் கொடுத்துருப்பாங்க, வேலட் அட்ரஸும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டில் போய் பேஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ட்ரஸ்ட் வாலெட்டில் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அமௌண்ட்டை காப்பி பண்ணி அதையும் இதுலேயே பேஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அமௌண்ட்டையும் காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டாக கிளிக் பண்ணுறேன்னா நம்மளுக்கு ஃபீஸாக இதில் எவ்வளோ பிடிக்காங்கன்னா 0.1113 டாட் காயின் வந்து ஃபீஸாக பிடிக்காங்க. அதை நம்ம எக்ஸ்ட்ரா என்ட்ரு பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டாக கிளிக் பண்ணுறேன்னா கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன்.
இப்போ இதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. செக் பண்ணி வச்சேன்னா விட்ரால் கொடுத்துல. நம்ம லைட் காயின் வந்து விட்ரால் கொடுத்துட்டாங்களான்னு செக் பண்ணிடுவோம். லைட் காயின் வந்து இப்போ கம்ப்ளீட் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ லைட் காயின் மைனிங் சைட்டில் செக் பண்ணிடலாம். லைட் காயின் மைனிங் சைட்டில் இன்னும் அப்டேட் ஆகலை. இப்போ நம்ம டெபாசிட் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்த்துடலாம். டெபாசிட் ஹிஸ்ட்ரியிலேயும் இன்னும் அப்டேட் கொடுக்கல இவங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெபாசிட் ஹிஸ்ட்ரியிலேயும் இன்னும் அப்டேட் கொடுக்கல இவங்க. நான் ஆல்ரெடி ஒரு $10 டெபாசிட் பண்ணி மைனிங் பண்ணியிருந்தேன், அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டெபாசிட் பண்ணது இன்னும் அப்டேட் கொடுக்கல இவங்க. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம இப்போ லைட் காயின் மைனிங்கில் வந்து $10 டெபாசிட் பண்ணணும். அதுக்கு வந்து 1000 GH mining power வந்து அவங்க கொடுப்பாங்க. 1000 GH mining power வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. இதுலேயும் வந்து மைனிங் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி டெபாசிட்டை செக் பண்ணிடலாம். ஹிஸ்ட்ரி டெபாசிட்லேயே நான் இப்போ டெபாசிட் பண்ண $10 இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. டேட்டு முதற்கொண்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம டாட் காயின் டெபாசிட் பண்ணலாம், அதையும் செக் பண்ணிடலாம். நம்ம டாட் காயினில் வந்து $20 டெபாசிட் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு வந்து 2000 GH mining power வந்து இவங்க கொடுப்பாங்க. $20 நம்மளுக்கு டெபாசிட் ஆகிட்டு அதுக்கும் இவங்க 2000 GH mining power வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ இதையும் ஹிஸ்ட்ரி டெபாசிட்டை செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம $20 வந்து டெபாசிட் பண்ணியிருந்தோம். அதுக்கு இவங்க எவ்வளோ டெபாசிட் ஆகிருக்குன்னா $19.8 வந்து டெபாசிட் ஆகிருக்கு. டாட் காயின் வந்து ட்ரேடிங் ஆகிட்ருக்கோம். இது வந்து நம்ம ரேட்டு வந்து கன்ஃபார்மாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது, ஏற்ற இறக்கமாக ட்ரேடிங் ஆகிட்ருக்கோம். அதனால் இது வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதனால் நம்ம டெபாசிட் பண்ண என்ன ரேட் இருந்தோ அது வந்து கம்மியாக டெபாசிட் ஆகிருக்கு. நம்ம டெபாசிட் பண்ண அந்த ரேட்டில் நம்ம கம்மியாக ட்ரேடிங் ஆகிட்டு இருந்திருக்கு, அதனால் கம்மியாகிட்டு. நம்ம அதிகமாக ட்ரேடிங் ஆகிட்டு இருந்தால் அதிகமாக இருக்கும், கம்மியாக ட்ரேடிங் ஆகிருந்தால் கம்மியாகும். இப்போ அடுத்த சைட்டை பார்த்துடலாம். லாஸ்ட்டாக TRX இந்த சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். டெபாசிட்டும் 2-3 ஆட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் மறுபடியும் நான் $10 இப்போ டெபாசிட் பண்ண போகிறேன்.
இதில் என்ன $10 டெபாசிட் பண்ண போகிறோம். இது வந்து 7 நாள் தான். இப்போ செலக்ட் பண்ணிக்கிட்டேன் $10. கீழே பார்த்தீங்கன்னா $10 இதில் என்ட்ரு பண்ணிடுவாங்க. இதுலேயும் நம்ம டெபாசிட் பண்ணுறதுக்கான நிறைய காயின் இருக்குது. நீங்கள் ஆனால் எந்த காயினை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த காயினில் தான் விட்ரால் எடுக்க முடியும். இப்போ நான் சென்ட்டை கிளிக் பண்ணுறேன். இதில் நம்ம $10 டெபாசிட் பண்ண போகிறோம். அதுக்கு இவங்க 10 நாள் $10.71 வந்து விட்ரால் கொடுப்பாங்க. நம்ம டிஆர்எக்ஸை வந்து 80 85 புள்ளி சில்லற டிஆர்எக்ஸ் வந்து டெபாசிட் பண்ணுவோம். அதுக்கான வேலட் அட்ரஸ்ஸு கியூஆர்னாலும் இதிலேயே கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு 1000 GH வந்து நம்ம டெபாசிட் பண்ணுறோம்ல $10க்கு, அதுக்கு வந்து 1000 GH இவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ நான் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ நான் என் ட்ரஸ்ட் வேலட்டை ஓப்பன் பண்ணுறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அமௌண்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண அமௌண்ட்டையும் இதில் பேஸ்ட் பண்ணுறேன் நான். இப்போ நான் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இவங்க வந்து இதுக்கு ஃபீஸாக வந்து 1.1 TRX வந்து ஃபீஸ் பிடிக்காங்க. அதை நான் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணிக்கிறேன். இவங்க ஃபீஸாக பிடிக்காங்களா அந்த அமௌண்ட்டை நான் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். பெண்டிங்கில் தான் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இதுலேயும் அப்டேட் கொடுத்துட்டாங்க. நம்ம 1000 GH mining power வந்து நம்ம பே பண்ணி அப்டேட் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து இவங்க 1000 GH mining power வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. இந்த சைட் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம டெபாசிட் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணலாம்.
டெபாசிட் ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம $10 டெபாசிட் பண்ணியிருந்தோம். ஆனால் இவங்க வந்து $10 எக்ஸ்ட்ரா தான் டெபாசிட் ஆகிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டெபாசிட் ஆகிருக்கு டிஆர்எக்ஸில். நம்ம டாட் காயினில் டெபாசிட் பண்ணதுல வந்து டாட் காயின் ரேட் வந்து இறங்கிருந்து டிஆர்எக்ஸ் வந்து ஏறி இருக்குது. அதனால் இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு டெபாசிட் ஆகிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த 5 மைனிங் செட்டுமே சூப்பராக இப்போ ஒர்க் ஆகிட்டு, இந்த 5 மைனிங் செட்டுமே சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக விட்ரால் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து நீங்கள் நான் டெபாசிட் பண்ணுறேன், நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா அது உங்கள் ஓன் ரிஸ்க் தான். கண்டிப்பாக நீங்கள் டெபாசிட் பண்ண விருப்பம் இருந்தால் டெபாசிட் பண்ணுங்கள், இல்லைனா டெபாசிட் பண்ண வேண்டாம். நீங்கள் ஃப்ரீயாகவே மைனிங் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம 3 சைட்டில் டெபாசிட் பண்ணியிருக்கோம்.
சைட் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோவில். ஏன்னா பிட்காயின் ரெண்டுலையுமே நான் டெபாசிட் பண்ணல, எனக்கு பிட்காயினில் பேலன்ஸ் இல்லை. நீங்கள் பேலன்ஸ் இருந்தால் டெபாசிட் பண்ணிக்கலாம், அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். இந்த 5 மைனிங் சைட்டுமே நம்ம 10 நாள் கழித்து விட்ரால் எடுக்கும் சொல்லி கண்டிப்பாக அந்த 5 மைனிங் சைட்டையும் இப்போ நான் போடுவேன். அடுத்தது எனக்கு பிட்காயினில் பேலன்ஸ் இருந்ததுன்னா அந்த 2 bitcoin mining சைட்லேயும் நான் 10 10 டாலர் டெபாசிட் பண்ணுவேன். இந்த 5 சைட்டை பற்றியுமே நான் 10 நாளைக்கு ஒருக்கா அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக 10 நாளைக்கு ஒருக்கா இந்த 5 சைட்டை பற்றி நான் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக இதில் டெபாசிட் பண்ணி ஏர்னிங் பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும். இந்த சைட்டு சப்போஸ் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் அப்டேட் கொடுக்க முடியல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், நீங்கள் டெபாசிட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரிப்டோ பற்றி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.